அழகு மற்றும் ஆரோக்கியத்துறை இந்தியாவில் வேகமாக வளர்ந்துள்ளது. அலங்காரம், பொதுவான ஆரோக்கியம் மற்றும் இது போன்ற பிற தொழில்கள் இனி மெட்ரோ மற்றும் மாநகரங்களில் மட்டும் இருக்கப் போவது இல்லை. இன்று சிறிய நகரங்கள் மற்றும் மாநகரங்களில் உள்ள நுகர்வோர்கள் தங்கள் வாழ்க்கை முறையை பூர்த்தி செய்வதற்கும் பராமரிப்பதற்கும் ஆரோக்கியம் சார்ந்த தீர்வுகளை நாடுகின்றனர். அழகு மற்றும் ஆரோக்கியத்துறை மேலும் ஒரு துணைத்துறையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது, அதாவது சலூன்கள் மற்றும் அழகு நிலையங்கள். அழகு நிலையங்கள், சலூன்கள் மற்றும் ஆரோக்கிய நிலையங்களை நாடு முழுவதும் காணலாம். அவை விலையுயர்ந்த மற்றும் சமூகத்தின் ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்திற்கானது மட்டுமே என்ற கருத்து காலப்போக்கில் மாறிவிட்டது. நல்ல வாடிக்கையாளர் அடித்தளத்துடன் சலூன்கள் மற்றும் அழகு நிலையங்களின் துணைத்துறையின் வளர்ச்சி படிப்படியாக உயர்ந்து வருகிறது. அவை பல்வேறு வயதினர்கள், பாலினம் மற்றும் வாழ்க்கைத்துறை சார்ந்த பரந்த அளவிலான வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது மற்றும் அவை அடிப்படையான முடித்திருத்துதல் முதல் ஆடம்பரமான சேவைகள் வரை அனைத்தையும் வழங்குகின்றன. அழகு மற்றும் ஆரோக்கியத்துறைக்கு இந்தியாவானது உலகின் மிகப்பெரிய வளர்ந்து வரும் சந்தைகளில் ஒன்றாக உள்ளது. இந்த துறையின் ஒரு சிறிய பகுதி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. சந்தையின் பெரும்பகுதி ஒழுங்கமைக்கப்படாமல் மற்றும் துண்டு துண்டாக இருப்பதால் மகத்தான ஆற்றலை கொண்டுள்ளது. சலூன் மற்றும் அழகு நிலைய துணைத்துறையில் சில வேலை வகைகள் உள்ளன. அவை பின்வருமாறு: அழகு கலைஞர், நக அழகுபடுத்துபவர், சிகை அலங்கார நிபுணர், தோல் பராமரிப்பு நிபுணர், பச்சை குத்தும் கலைஞர், ஒப்பனை நிபுணர், ஸ்பா நிபுணர் போன்றவை பொதுவான வகைகள். இந்த துறையில் உள்ள பொதுவான வேலைகள் மேசையில் அமர்ந்து பார்க்கும் வேலைகள் போன்றது அல்ல. இதில் பகுதி நேர மற்றும் ஒப்பந்த வேலைகளும் உள்ளன. இதற்கு நிர்ணயிக்கப்பட்ட வேலை நேரம் உள்ளது. சில சலூன்கள் ஷிஃப்ட் நேரத்திலும் வேலை செய்கின்றன. சலூன் மற்றும் அழகு நிலைய துணைத்துறையில் தொழில் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய வாய்ப்பு உள்ளது. ஒரு நபர் இந்த துணைத்துறையில் உதவியாளராகவோ பயிற்சியாளராகவோ ஆரம்பிக்கலாம். பின்னர் அறிவு மற்றும் அனுபவம் பெற்று ஒரு தொழில்நுட்ப வல்லுநராக மாறலாம். ஒருவர் ஒரு மூத்த தொழில்நுட்ப வல்லுநராகவும் இறுதியில் போதுமான அனுபவம் மற்றும் திறன்களை பெற்ற பிறகு மேற்பார்வையாளராகவும் ஆகலாம். தேவையான அறிவு மற்றும் நிபுணத்துவம் பெற்ற பிறகு ஒருவர் மேலாளராகவும் முடியும். சில அனுபவங்களைக் கொண்டு ஒருவர் சுய தொழில் செய்யலாம். மேலும் அவர்களே சொந்தமாக அழகு மற்றும் ஆரோக்கிய நிலையத்தையும் திறக்கலாம். எனவே நீங்கள் என்றென்றும் செய்ய விரும்பிய ஒன்று இதுவே என்று நீங்கள் உணர்ந்தால் முன்னேறிச் சென்று உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். இங்கே வழங்கப்பட்டுள்ள இணைப்பை ஆராய்வதன் மூலம் நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள தொழில் தேவைகளை அறியலாம். நீங்கள் விரும்பிய வேலைக்கு என்ன பயிற்சி மற்றும் தகுதிகள் தேவை என்பதை துல்லியமாக அறிவது நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள துறைக்கு சிறந்த முறையில் தயாராக உதவும். பொறுப்புத்துறப்பு.